யாருடைய விசுவாசம் உலகம் எங்கும் பிரசித்தமாயிற்று? கொரிந்து, ரோமாபுரி, கலாத்தியா, எபேசு. ரோமாபுரி. நீதிமான் எப்படி பிழைப்பான்? நம்பிக்கையினால், பொறுமையினால், விசுவாசத்தினால், அன்பினால். விசுவாசத்தினால்.
மனுஷன் சத்தியத்தை எதினால் அடக்கி வைக்கிறான்?
அநீதியினால், அநியாயத்தினால், அக்கிரமத்தினால், அவிசுவாசத்தினால். அநியாயத்தினால். தேவனுடைய மகிமை எப்படிப்பட்டது? அழிவில்லாதது, அநித்தியமானது, அளவானது, நிறைவானது. அழிவில்லாதது. தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் எப்படி மாற்றுகிறார்கள்? அருமையாக, பொய்யாக, மெய்யாக, எளிமையாக. பொய்யாக. நாம் குணப்படும்படி நம்மை ஏவுகிறது எது? தேவநீதி, தேவ அன்பு, தேவ சமாதானம், தேவதயவு. தேவதயவு. உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் யாருக்கு உண்டானது? நோவாவுக்கு, ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு. ஆபிரகாமுக்கு. நியாயப்பிரமாணம் எதை உண்டாக்குகிறது? தீங்கை, பொல்லாங்கை, நன்மையை, கோபாக்கினையை. கோபாக்கினையை. குறித்த காலத்தில் அக்கிரமக்காரருக்காக மரித்தவர் யார்?
கிறிஸ்து. பவுல்.
பேதுரு.